ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம், கோவில்பட்டி தங்கபாண்டியன். கடன் எனக்கு எப்போ தீரும்? எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கு, பொருளாதாரத்தில் எனக்கு சேவிங்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் நம்ம வழக்கம் போல நம்ம உழைக்கிறது, வேலை செய்யறது, பிசினஸ், நம்மளுடைய சம்பாதிக்கிறத நம்ம வழக்கம் போல செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும், அதுல மாற்றம் இல்லை. இருந்தாலும் பாசிட்டிவா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா, அவல் நாட்டு சக்கரை கலந்து கிருஷ்ணன் கோவிலில் வச்சு வழிபட்டு வந்து அந்த அவல் நாட்டு சர்க்கரையை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா விரைவில் கடன் தீர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் அமையும். நம்ம முயற்சி எடுக்கிறது சக்சஸ் ஆகும். இது சடையம்பட்டி, சாத்தூர் அருகே உள்ள சடையம்பட்டி கிராமத்தில் ராதாகிருஷ்ணன் ஆலயம்னு இருக்கு. அந்த ஆலயத்தில் போய் அவல் பொறி, அந்த அவலும் நாட்டு சர்க்கரை வச்சு வழிபட்டு வந்து கடன் பிரச்சனை தீர வேண்டிக்கிட்டா நிறைய பேருக்கு அது நல்ல வழி கிடைக்கிறது. அதுக்கடுத்து நல்லா பாருங்க, வழக்கு. ஒருவருக்கு வழக்கு சம்பந்தமான கேள்வி. ஒருவர் வழக்கு என்றால் சனிக்கு எட்டாம் இடம் அல்லது செவ்வாய்க்கு எட்டாம் இடம். சனி பகவான் எங்கிருக்கிறாரோ அதற்கு எட்டாம் இடம், செவ்வாய் பகவான் எங்கிருக்கிறாரோ அதற்கு எட்டாம் இடம். ஏதாவது ஒன்று பலம் பெற்று விட்டால் வழக்குகளில் வெற்றி பெறுகிறார்கள். வழக்கு இவர்களுக்கு சாதகமாக அமையும். சனி பகவானுக்கு எட்டு அல்லது செவ்வாய்க்கு எட்டு பலம் பெறுவது வழக்கு விஷயங்களிலோ அல்லது பெரிய விபத்து விஷயங்களிலோ இவர்கள் தப்பிக்க அது உதவியாக இருக்கிறது. சனி பகவான் வியாதி என்று சொல்லும் பொழுதும் இங்கே சனி பகவானை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் வருகிறது. அப்ப சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அதற்கு ஆறுக்குடையவர் பலம் பெற்று விட்டால், அந்த சனி பகவானுக்கு ஆறுக்குடையவர் பலம் பெற்று விட்டால் வியாதியின் தாக்கம் பெரிதும் இவருக்கு இருக்காது, மருத்துவத்தின் மூலம் குணமடையும். இதுவும் பல இடங்களில் சரியாக வருகிறது. சனிக்கு ஆறாம் இடம் நல்ல நிலையில் இருக்கிறதா, நல்ல கிரகங்கள் தொடர்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். சனிக்கு ஆறு பலப்பட்டால் வியாதியின் தாக்கம், கடன் அப்படி இருந்தாலும் கடனுடைய தாக்கமும் இவர்களை பெரிதும் பாதிக்காது. செவ்வாய் பகவான் நிலங்களை, சொத்துக்களை சொல்லக்கூடியவர். பூமி, மனை அதற்கு அவர் அதிபதி ஆவார். செவ்வாய் பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டிற்கு ஐந்து ஒன்பதில் நல்ல கிரகங்கள் இருந்தால் பூமி மனைகளால் அதிர்ஷ்டம் பெறுவார். நிச்சயம் இவருக்கு பூமி மனைகள் உண்டு. இதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. பகவான் பூமி மனைக்கு காரகன். செவ்வாய் எங்கு அமர்ந்திருக்கிறதோ அதுக்கு ஐந்து குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றாலும், அதற்கு ஒன்பது குடையவன் ஆட்சி உச்சம் பெற்றாலும், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகம் சிறப்பான நிலையில் இருந்தாலும், செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதி வளர்த்தாலும் பூமி மனைகளால் யோகம் உண்டு. பூமி மனைகளால் அதிர்ஷ்டம் பெறுவார். மண்மனை யோகம் இவருக்கு சிறப்பாக இருக்கும். இது இவருக்கு இந்த பலன் உண்டு என்பதை அறுதியிட்டு சொல்லலாம்.
அதாவது தொழில்காரகன் சனி பகவான். சனி பகவான் எங்கே நிற்கிறாரோ அதற்கு திரிகோண ஸ்தானங்கள்ல நல்ல கிரகங்கள் இருந்தால் தொழில் முன்னேற்றம் உண்டு, தொழிலில் அவர்களுக்கு உயர்நிலை உண்டு, தொழிலில் கௌரவமா இருப்பாங்க. ஒரு இடத்துல வேலைக்கு போனா கூட பெரிய நிறுவனங்கள்ல பணிபுரிவாங்க. இந்த சனிக்கு திரிகோண வீடுகள்ல இருக்கிற கிரகங்கள் இவ்வளவு விஷயத்தை சொல்லும். ஜோதிடருக்கான ஒரு பதிவு. ஜோதிடர்கள் எனக்கு ஒரு வாக்கு பணம் வேணும், நாங்க படிச்சது எனக்கு மனசுல நிக்கணும், நினைச்ச உடனே ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு நிறைய ஜோதிடர்களுக்கு இந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பொதுவா இதுக்கு என்னன்னா அவங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுங்கிறது முக்கியம். அது வந்து இயல்பா எல்லாரும் வச்சுக்கிறது. அதற்கப்புறமா என் அனுபவத்துல ஒன்றை பகிர்ந்துக்கிறேன். சங்கரங்கோவில்ல உள்ள வேலப்ப தேசிக சுவாமிகள் ஆதீன மடம்னு அங்க இருக்கு. வேலப்ப தேசிக சுவாமிகள் அங்க இவங்க ஒரு மூல நட்சத்திரத்தன்று சென்று வழிபாடு செஞ்சு வந்தா ஜோதிட சிந்தனையும் ஜோதிடம் சார்ந்த அந்த ஆற்றலும் அதிகரிக்கும். இது என்னுடைய அனுபவம். ஜாதகங்கள்ல மறைவு ஸ்தானங்கள்னு ஆறு எட்டு பன்னெண்டு, மூணு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க. அதிக கிரகங்கள் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் பிரச்சனைகள், சில சோதனைகள் அவர்களுக்கு இருக்கலாம், தவறில்லை. ஆனாலும் அந்த ஜாதகம் சிரமத்தை மீறி ராஜயோகம் அடைகிறது. பிரபலங்கள் ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் கிரகம் இருக்கும், அதை பார்த்தாலே தெரியும். ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகர் அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இது வந்து ஜெயிக்கும், இது சிறப்பா இருக்கும் அப்படின்னு எப்படி சொல்றதுன்னா, இவர் எப்படி ஒரு அந்தஸ்தா இருப்பாரா, ஸ்டேட்டஸா இருப்பாருன்னு சொல்லணும்னா, அவருடைய லக்கணத்தை சூரியன், குரு, செவ்வாய் இவர்களில் ஒருவர் பார்த்தாலும் அல்லது லக்னாதிபதியோடு சேர்ந்தாலும் சிறப்பான ஜாதகமே. கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு சுமூகமானது இல்லை, அடிக்கடி ஒரு சண்டையும் சத்தமும் கலகமா இருக்குன்னா அந்த தம்பதியார் திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் ஆலயம் சென்று மாலையை மாத்திக்கிட்டு அந்த ஆலயத்துல வழிபாடு செய்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள சுமூகமான நட்பும் நல்ல உறவும் உண்டு. ஜோதிடம் நான் படிச்சிருக்கேன் சார், இல்லை ஜோதிடத்தை நான் ஏற்கனவே பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், நான் எனக்கு இன்னும் அடுத்த லெவல் வேணும், நான் இன்னும் நல்ல பலன் சொல்றதுல இன்னும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கேன் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க எங்களுடைய உயர்நிலை வகுப்பு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்னைக்கு உயர்நிலை வகுப்பு இரவு எட்டு மணிக்கு ஆன்லைன்ல ஜூம் மீட்டிங்ல நடக்குது. உயர்நிலை வகுப்புல கலந்துக்கிட்டு பலன் சொல்ல விருப்பமுடையவர்கள் கீழே உள்ள எண்களில் பதிவு செய்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.